நம்ம அண்ணா வந்து அன்னைக்கு ஃபெடரலிசம் பற்றி பேசுற நேரத்தில் நிறைய பேருக்கு அது கசப்பாக இருந்தது. ஆனால் பாருங்க, நம்ம பணம் கேட்டாஅவன் திமிரு பேசுறான். இல்லை, நான் என்ன போட்ட கடன் கேட்டால் வந்திருக்கேன், நான் ஏன் நான் கெட்ட பணத்தில் எனக்கு உரிய தொகையை கேட்டுட்டு இருக்கேன். அந்த நிதி ஆணையம் சொல்லுது 42% நிதி வந்து நீ ஜிஎஸ்டியில் கொடுக்கணும்னு. அதை குறைச்சி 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 29 கொண்டு வச்சிருக்கான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நாங்கள் வந்து சில மாதங்களுக்கு முன்னால் தோள்சீலை போராட்டத்தினுடைய வரலாறு, அந்த தோள்சீலை போராட்டம் என்பது பெண்கள் மேலாடை அணிவதற்கு இருந்த அந்த தடை, அதை உடைத்தறிவதற்கான போராட்டம் கன்னியாகுமரி மண்ணில் 1822 ஆரம்பித்தது. அந்த போராட்டத்தின் 100 ஆண்டு நிறைவு என்று நாங்கள் சென்ற ஆண்டு ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒன்றை நாங்கள் நடத்தினோம். அந்த நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களும் கேரளாவினுடைய மாண்பு முதல்வர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தை நிறுத்த வைப்பதற்கு எனக்கு அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு நெருக்கடி. தலைவற்றே போயிட்டானுவன், இப்படி ஒன்று தேவையில்லை, இவர் தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையை உருவாக்குகிறார் என்று. அப்போ எவ்வளவு தூரம் அவர்களுக்கு அலறல் வருகிறது. நம்ம அன்பா ஒரு சிலர்கிட்ட கேட்டால் என்ன பிரச்சனைன்னு, எதுக்கப்பா அந்த பழையதில் நீங்கள் தோன்றுதிய, பழையது இன்றைக்கும் ஒரு ஆயுதமாக அச்சுறுத்தலாக எங்கள் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது, எப்படிப்பா நாங்கள் வரலாறை பேசாமல் இருக்க முடியும் என்று சொல்லி அந்த இதை நாங்கள் நடத்தினோம். இன்றைக்கு வரலாற்றை மறைப்பதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உத்தரப்பிரதேச அரசாங்கம் ராமர் கோயிலுக்கு விழா எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒரு மதசார்பற்ற நாட்டில் ஒரு மதசார்பற்ற தன்மையை வலியுறுத்தி இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் இருக்கக்கூடிய நாட்டில் இன்றைக்கு ஊபி அரசாங்கத்தின் அந்த டூரிசம் மற்றும் கலாச்சாரத்துறை, சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை வந்து எல்லா மாவட்டங்களில் கூடிய ஆட்சித்தலைவர்களுக்கு கடிதம் எழுதி, நீங்கள் வந்து ஊரில் இருக்கக்கூடிய அனுமார் கோயில்கள், ராமர் கோயில்கள், வால்மீகி கோயில்களில் நீங்கள் வந்து ராமர் பஜனை நடத்துங்கள், அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒருங்கிணைங்க, அந்த பஜனைகள் நடத்தி அந்த மக்களை அனுப்புங்கன்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட இது அநியாயம்! இதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. ஒன்று, எப்படி ஒரு மத வடிவம் கொடுத்து இதை ஒரு அரசியலாக மாற்றுவதற்கு ஒரு அரசு இயந்திரத்தை ஒரு மதசார்பற்ற நாட்டில் பயன்படுத்துகிறார்கள் துணிச்சலாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த வால்மீகி கோயில்கள் என்பது அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின சமூக மக்கள் அதிகமாக போகக்கூடிய கோயில்களாம். இப்போ அந்த அவங்கள்ட்ட 22% வாக்கு வங்கி இருக்கு. அதை வந்து எப்படிடா எடுப்பது என்ற உள்நோக்கத்தோடு அவர்கள் இன்றைக்கு அந்த வால்மீகி கோயில்களுக்கு செல்லுகின்ற பக்தர்களை குறிவைத்து அவர்கள் பிடிப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி தான் ஒரு பெரிய அச்சுறுத்தலான செய்தி.
இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து இதை சாதாரணமாக நீங்கள் பண்ணலை. இப்போ நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துட்டு இருக்கேன். எங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்பது பெரும்பாலாக இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போட்டி, அந்த அளவுக்கு பிரச்சனை. அவன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிரியாக திமுகவை பார்க்கின்றான் என்று சொன்னால், அல்லது திராவிட இயக்கங்களை பார்க்கின்றார்கள் என்று சொன்னால், திராவிடம் என்ற வார்த்தையை பார்க்கின்றான் சொன்னால், இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக RSS-ஐயும் சங்க பரிவார அமைப்புகளையும் தோலிருத்து காட்டக்கூடிய இயக்கமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு யார் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சமத்துவத்தை பற்றி பேசுகின்றோம்? சிலர் இந்த இடைப்பட்ட காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை வைத்துக் கொண்டு இனி இதெல்லாம் ஒண்ணுமே ஆகாதுன்னு தைரியத்தில் இருந்துட்டு இருக்கான். அவன் இதை பேசல. நீங்க சிலர் பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணா வந்து அன்னைக்கு ஃபெடரலிசம் பற்றி பேசுற நேரத்தில் நிறைய பேருக்கு அது கசப்பா இருந்தது. இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு புரியலை. அதை பாருங்க, நம்ம பணம் கேட்டாஅவன் திமிரு பேசுறான். நம்ம பணம் கேட்டாஅவன் திமிரு. நான் என்ன போட்ட கடன் கேட்டா வந்திருக்கேன், நான் ஏன் நான் கெட்ட பணத்துல எனக்கு உரிய தொகையை கேட்டுட்டு இருக்கேன். நம்ம ஜெயரஞ்சன் சார் இருக்கார், நிறைய பேசிட்டு இருக்காரு, விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நிதி ஆணையம் சொல்லுது 42% நிதி வந்து நீ GSTல கொடுக்கணும்னு. அதை குறைச்சி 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 29ல கொண்டு வச்சிருக்கான். எவ்வளவு பெரிய ஒரு வேறுபாடை இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கு எப்படி நடத்தப்படுகிறார்கள், நம்ம இப்ப நடத்துறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு பாருங்க, யாரு மெஜாரிட்டி வந்து எம்பிஸ் வந்து வெளியே வந்திருக்கக்கூடிய ஆட்கள் நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் உள்ள ஆள். ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பெரும்பான்மை பேர். அப்ப இந்த அது என்னதை புலப்படுத்துது? இந்தி பேசாத மாநிலங்களில் அல்லது இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள்ல பல்வேறு நெருக்கடிகள், பிரச்சனைகள் இருக்கிறது. அது இன்றைக்கும் அவர்கள் நம்மோடு ஒத்து வரக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். அந்த மாநிலங்கள் தான் இன்றைக்கு வந்து எதிர்கட்சிகள் அல்லது BJP சங்க பரிவார அமைப்புகளுக்கு எதிரான கட்சிகளுடைய நபர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் திட்டம் வந்து சாதாரண திட்டம் அல்ல. இன்றைக்கு வந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை பெருக்குவதாக இருக்கட்டும், ஒவ்வொன்றாக அவர்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய திரைமறைவு என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எந்த நன்மையான ஒரு பொது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய எந்த திட்டமும் இந்த அமைப்புகளிடம் இல்லை. இன்றைக்கு ஒரு ராமர் கோயில் எடுத்திருப்பது அல்லது தொடர்ந்து அடுத்தடுத்து இதே போன்ற பாபர் மசூதி போன்ற பிரச்சனைகள் எடுக்க வேண்டும் அவர்களுக்கு கங்கணம் கட்டுவதனுடைய உள்நோக்கம் என்ன? அதை வைத்து ஒரு அரசியலை கட்டமைத்து அதை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய பத்திரிகை துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தர்மத்தை சிக்கல்களை பற்றி பேசினாங்க. ஒரு 500 பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஹேஷ்டேக் போடுவான். இது என்ன ஹேஷ்டேக்?
அதில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்னது? எவ்வளவு மோசமான வார்த்தைகளால் தலைவர்களை சித்தரிக்கிறார்கள். இதை வந்து கூலிக்கு ஆளை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஆட்கள் அப்படியே இருக்கும். உண்மையிலே எனக்கு நான் வருத்தத்தோடு சொல்லுகிறேன், இப்போ நாங்கள் எல்லாம் BJP எடுத்துட்டு போஸ்ட் போட்டால் கமெண்ட்டை போய் பார்க்கவே முடியாது. அவன் நோட்டிஃபிகேஷன் வச்சுருக்கானா யாருக்கு? நான் ஒரு ஆர்எஸ் பையன் கேட்டேங்க, வாடா நட்பு ரீதியாக பேசுவேன், உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எங்களுக்கு இப்படி உடனே நீங்கள் கமெண்ட் போடுங்க. ஏன்னா ஒரே செகண்டில் நோட்டிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு நம்ம போட்ட கமெண்ட்டுக்கு உள்ளே ஏறி அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டுட்டான். அப்போ நம்ம ஆட்கள் டிமாரலைஸ் ஆகிரும், பார்க்கக்கூடியது ஒன்றுமே இருக்கா, டிஃபென்ஸே கிடையாது. இன்றைக்கு ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், பாஜக வந்து நம்மளை வந்து எதிர்ப்பது என்பது, RSS எதிர்ப்பது என்பது ஒரு தனியாக எதிர்க்கல, பல்வேறு அமைப்புகள் இதை பற்றி பல பத்திரிகைகள் வரணும், பல அமைப்புகள் வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட 100 அமைப்பு இருக்கு. ஒவ்வொரு அமைப்பும் பேசுகிறது, ஒவ்வொரு அமைப்பும் பேசுகிறது. நடுநிலையாளர்னு பேசுறான், வலதுசாரின்னு பேசுறான். இப்போ சாமானியன் தெரியாது, குழம்பி போயிடுவான், என்ன பேசுன்னு தெரியாது. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பேசி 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 தவறான கருத்துக்களை, அரைகுறை கருத்துக்களை, அக்கா சொன்னது மாதிரி மிக பொய்யான கருத்துக்களை பட்டவர்த்தனமாக பேசுகின்ற வேலைகளை வந்து அவன் வந்து செய்து கொண்டிருக்கின்றான். அப்போ இதை வந்து நம்ம நெருக்கணும்னா நம்ம அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தன் வந்து நம்மளை AK-47 வச்சு சுடக்கு வரவன்றா நம்ம கம்பை தூக்கிட்டு போக முடியாது. இதை தயவு செய்து புரிஞ்சுடுங்க. இங்கே தான் நம்ம வந்து ஏதோ அவர்கிட்ட போய் பேசலாம். நீங்கள் அந்த துன்மார்க்கின்ற இறக்கத்தை எதிர்பார்க்காங்க. நீங்கள் அவன்கிட்ட வந்து ஒரு இறக்கமும் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் இறக்கப்பட்டு அவன் அமைக்கிறோம், அவ்வளோதான், ஈஸியாக போச்சு வேலை. இவன் அடிச்சு பிடிச்சி உள்ளே போடுறோம், இவன் தானே வந்து மாட்டிட்டான் சிக்கிட்டான்னு தூக்கி போட்டுருவான். இதுதான் அவங்களோட நிலைப்பாடு. இன்றைக்கு வந்து அவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கோயில்கள்லையும் எப்படி போகிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படி ஒரு அவருக்கு மூலச்செலவு பண்ணுவது, அவற்றை எப்படி வெறியை ஏற்படுத்துவது என்கின்றதை திட்டமிட்டு அரங்கேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றார்கள். திராவிடம் என்ற வார்த்தை அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலான வார்த்தை என்பதற்கு என்ன காரணம் என்றால், நாம் பெண் சமத்துவத்தை பற்றி பேசுகின்றோம், அதிகார பரவலாக்கலை பற்றி பேசுகின்றோம், அதிகார குவியலுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கின்றோம், மாநில சுயாட்சி என்ற அற்புதமான தத்துவத்தை நாம் முன்னிறுத்துகின்றோம். ஏனென்றால் மாநிலங்கள் ஒவ்வொன்றாக வஞ்சிக்கப்படுகிறது. அதனால் நம்ம அதை எதிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல எஜுகேஷனை கையில் எடுத்தாச்சு, அவங்க ஹெல்த்தை கையில் எடுத்தாச்சு. இந்த COVID-19 நடந்த நேரத்தில் ஒன்றிய அரசு ஏதாவது மாநிலங்களை கலந்தாலோசித்தா, எதையாவது கேட்டானா எதுவுமே நீங்கள் பண்ணலை. இப்படி ஒவ்வொன்றையாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமும் நம்முடைய திராவிட இயக்கம் தான். மதர்சார்பற்ற தன்மை என்பதில் ஒரு தெளிவான நிலைப்பாடோடு இந்திய துணைக்கண்டத்தில் இருப்பது திராவிட இயக்கங்கள் தான். மற்றவங்க எல்லாம் நான் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை நடுவில் இருக்கேன்னு இதான் மாட்டினான். நான் கண்ணால் பார்த்த ஒரு அனுபவத்தை மட்டும் கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் நெருங்குகின்றேன். நான் அண்ணனுக்கு ஹெல்த் சரியில்லை, நான் பேசக்கூடிய சூழல்ல. நண்பர்களே, நான் சொல்லுகின்றேன், சபரிமலை கோயில் பிரச்சனை வருது. நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். ஒவ்வொரு நாளும் உன்னிப்பாக கேரளாவில் நடந்துவிட்ட சம்பவங்களை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து BJP வந்து பெரிய தெருவுக்கு வந்துட்டான். ஐயோ கிடைச்சிட்டு அல்வா, நம்ம இதை வச்சு அரசியல் பண்ணி கேரளாவில் ஆட்சியை பிடிச்சிடலான்னு. காங்கிரஸ் பார்த்தது, வசமா மாட்டிக்கிட்டான் கம்யூனிஸ்ட்டு, நம்ம வந்து வசமா நைஸாக நின்றுடோன்னு நின்னான். கம்யூனிஸ்ட் கட்சி அது தெளிவாக பல சமூக அமைப்புகளை, மதசார்பற்ற அமைப்புகளை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அமைப்புகளை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அடி அடின்னு தெருவில் இறங்கி அடித்தான். அந்த ஒரே காரணத்தினால அவன் எடுத்த கம்பு இவன் எடுத்த கம்போட பெரிய கம்பு, அதனாலதான் அடிச்சு தகர்த்து ரெண்டாவது முறை அங்கே ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த சபரிமலை பிரச்சனை வரலன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டாவது முறை அங்கே ஆட்சிக்கு வந்திருக்காது, வந்திருக்காது, வந்திருக்காது. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஆயுதத்தை தனக்கு சாதகமாக்கலான்னு சொல்லி அவன் எடுத்துட்டு வந்த நேரத்துல அதை சித்தாந்த அரசியலால் முறியடிக்க முடிந்ததென்றால் நிச்சயமாக எந்த சித்தாந்தமும் இல்லாமல் உணர்வு நிலையில் மக்களை ஏமாற்றுகின்ற இந்த இந்துத்துவ கும்பலை நாம் சரியான ஆயுதத்தோடு அவர்களை எதிர்த்து நின்றோம் என்றால் அவர்களை முறியடிக்க முடியும் என்பதற்கு எந்தவித அச்சமும் ஐயப்பாடும் இல்லை. அந்த வேலைகளை நாம் எப்படி செய்கின்றோம்? அக்கா சொன்ன மாதிரி உனக்கு வந்தது எனக்கு என்ன நம்ம இருந்தோம்னா இந்த ஆபத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கு போட வேண்டியதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாருக்குமான ஒரு ஆபத்து, இந்த தேசத்திற்கான ஆபத்து, ஜனநாயகத்திற்கான ஆபத்து. உலகத்துல பல நாடுகள் இருக்கிறது, பல மதங்களுடைய ஆட்சிகள் வந்திருக்கிறது. எந்த மதத்தினுடைய ஆட்சி வந்தாலும் ஜனநாயகத்தினுடைய குரல் வலை எப்படி நெரிக்கப்பட்டது என்பதை நாம் தயவு செய்து பார்க்கணும். அது இந்த மதம் அந்த மதம் இல்லை, நான் எல்லா மதத்தையும் பொதுப்படையாக பேசுகின்றேன். அதெல்லாம் பார்த்து பார்த்து புளித்து போய், மன்னராட்சியை பார்த்து பார்த்து புளித்து போய், யோகியர்கள்னு சொன்னுடைய ஆட்சியை பார்த்து பார்த்து புளித்து போய் தான் இது வேண்டாம்ப்பா, ஜனநாயகம் வரட்டு, மக்களாட்சி வரட்டு என்று மக்களாட்சி தத்துவத்திற்காக இந்த உலகம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று பேசப்படுகின்ற ஒரு நாட்டில் மக்களாட்சி தத்துவம் அகற்றப்பட்டு ஒரு கொடுங்கோன்மை வர வேண்டும் என்று ஒரு இயக்கம் துடிக்கிறது என்று சொன்னால் அதை முறியடிக்க வேண்டிய கடமை இதை புரிந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை நாம் உணர்வில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஐயா சுபவீ அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது ஒரு அசாதாரணமான முயற்சி தான். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய சவால்கள் அதுக்கு இருந்தாலும் அதையும் முறியடித்து செய்திகளை இளைஞர் சமூகத்திற்கு கொண்டு சொன்னேன். நிறைய இளைஞர்களுக்கு உண்மையிலே எதுவுமே தெரியல. அவனுக்கு நான் எல்லா பெண்கள் கூட்டங்களை போச்சுமே, ஆமாம் உங்களுக்கு படித்த பிள்ளைகள் இருக்கக்கூடியது தேவதாசி முறை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. நீங்கள் வந்து இந்த கைம்பெண் அந்த கொடுமைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்களா? நீங்கள் வந்து உடன்கட்டை ஏறுதல் பற்றி தெரியுமா? தோல்சிலை போராட்டத்தின் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? பலருக்கு தெரியாது. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு விரும்பல. இந்த இளைஞர்கள் வந்து நம்ம சொன்னால் ஒத்துக்கிடுவானா? அப்போ எந்த வடிவத்தில் நாம் கொண்டு செல்ல இருக்கின்றோம், எப்படி அவர்களிடத்த செய்திகளை சென்று சேர்க்க இருக்கின்றோம் என்பது நிச்சயமாக இந்த திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது பொது உடைமை கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள், ஜனநாயகத்தின் மீது மதசார்பற்ற தன்மையின் மீது நம்பிக்கை கொண்ட அனைத்து இயக்கங்களும் ஒன்றிணைந்து இவர்களை மிக வலுவாக களத்தில் நாம் எதிர்க்க வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் துணை நிற்போம் என்று சொல்லி உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.